உன் வாழ்க்கையில் நீ எவ்வளவு முயற்சி செய்தாலும் பணம் எப்போதும் கஷ்டமாதான் வருதா? உழைக்கிறவன் நீ, வியர்வை சிந்துறவன் நீ, ஆனா பணம் மட்டும் உன்னை விட்டு தூரமாயிருக்குதா? ஒரு முக்கியமான கேள்வி, பணம் உண்மையிலேயே உழைப்புக்குத்தான் வருதா அல்லது மனநிலைக்கு வருதா? இந்த கேள்விக்கான பதிலை இன்றைய மோட்டிவேஷன் குருக்கள் சொல்லல. ஆனா 2500 ஆண்டுகளுக்கு முன்னாடியே புத்தர் சொல்லிட்டார். இன்று அந்த மறந்து போற பௌத்த ஞானத்தை நீ மீண்டும் நினைவு கூறப் போற.
நம்ம வாழ்க்கை உண்மை என்ன தெரியுமா? சிலர் குறைச்ச உழைப்புல பெரிய பணம் சம்பாதிக்கிறாங்க. சிலர் அதிக உழைப்பிலும் எப்போதும் கடன்லயே இருக்காங்க. ஏன்? பணம் ஒரு காகிதமில்லை, ஒரு நாணயமில்லை. பணம் ஒரு மனசக்தி. நீ உன் மனசுக்குள்ள எதை நம்புறியோ அதே மாதிரிதான் உன் வாழ்க்கை பணம் நடந்துக்குது. மனம்தான் எல்லாவற்றிற்கும் முன்னோடி. மனம்தான் எல்லாவற்றிற்கும் காரணம். நீ உன் மனசுக்குள்ள எனக்கு பணம் வராதுன்னு நம்பினா உலகம் முழுக்க வாய்ப்பு இருந்தாலும் உனக்கு அது தெரியவே தெரியாது.
புத்தர் பணத்தை வெறுக்கல, ஆனா பண ஆசை மனதை அழிக்கும்னு சொன்னார். இது ரொம்ப முக்கியம். பணம் வேண்டாம்னு அவர் சொல்லல, பணத்தை துரத்தாதேன்னு சொன்னார். ஏன் தெரியுமா? நீ பணத்தை துரத்தும் போது உன் மனம் எப்போதும் குறைவுல தான் இருக்கும். எனக்கு இல்ல, எனக்கு போதவில்லை, எனக்கு இன்னும் வேண்டும். இந்த குறைவு மனநிலை தான் பணத்தை உன்னிடம் வரவிடாமல் தடுக்குது.
பௌத்த ஞானத்தில் 4 வகையான செல்வம் சொல்லப்பட்டிருக்கு. 1. அறிவு செல்வம். 2. ஒழுக்க செல்வம். 3. மன அமைதி செல்வம். 4. பொருள் செல்வம். இதுல கவனிக்கணும், பொருள் செல்வம் கடைசியில தான் இருக்கு. மன அமைதி இல்லாம பணம் வந்தா அது செல்வம் இல்லை, அது துன்பம். புத்தர் சொன்ன ஒரு ரகசியம், உள்ளே நிறைவு வந்தா வெளியே செல்வம் தானாக வரும். அதனாலதான் சில பேரு பணம் வந்தாலும் அது நிலைக்குது, சில பேரு பணம் வந்ததும் அது கையிலிருந்து வழுக்கி போயிடுது.
இப்போ கவனமா கேளு. பணம் வரணும்னா முதலில் உன் மனம் மாறணும். முதல் பயிற்சி, போதும்னு உணரு. இப்போ உன்கிட்ட இருக்கிறதுக்கு மனசார நன்றி சொல்லு.
நன்றி சொல்ற மனம் குறைவில்லாத மனம். ஒப்பிடாதே. அடுத்தவங்க வாழ்க்கையோட உன் வாழ்க்கையை ஒப்பிடாதே. ஒப்பீடு மன ஏழ்மை. அமைதியா செயல் பண்ணு. அவசரம் வேண்டாம், பயம் வேண்டாம், அழுத்தம் வேண்டாம். அமைதியா செய்யற செயல் நீண்ட கால செல்வம் தரும்.
இப்போ ஒரு நிமிஷம் கண் மூடு. உன் வாழ்க்கையில பணம் ஒரு சண்டையா இல்ல ஒரு நண்பனா இருக்கிற மாதிரி கற்பனை பண்ணு. புத்தர் சொன்ன கடைசி வரி, உன் மனம் சரியான இடத்தில் இருந்தால் உன் வாழ்க்கை சரியான பாதையை கண்டுபிடிக்கும். பணம் உன்னை துரத்த வேண்டியதில்லை. உன் மனம் மாறினால் பணம் தானாக வந்து சேரும்.